என்ன ரெண்டு பேரும் நடு ரோட்ல நின்றுக்கிட்டு திருவிழால காணாம போன குழந்தை மாதிரி திரு திருன்னு முழிக்கிறீங்க? என்ன மாப்பிள, கரெக்டா வந்தனா?
ஆ?
எனக்கு ரெண்டு நாளா நீ யார் சொல்லி இதெல்லாம் பண்றேன்னு மண்டையை பிச்சுக்கிட்டு இருந்தேன். இப்போ பிடிச்சிட்டேன்ல உன்னோட சாவி யாருக்கிட்ட இருக்குன்னு. இந்த பரம மூளைக்குள்ள ஏதோ ஒன்று உன் பேரை சொல்லிக்கிட்டே இருந்துச்சு. இந்த பரமனோட மூளை எப்பவுமே தப்பா சொல்லாது போலீஸு.
ஆமாண்டா, நான் தான் இந்த ஆளை பின்னாடி ஏவி விட்டு இதெல்லாம் பண்ண சொன்னேன். உன்னால என்னடா பண்ண முடியும்?
சரி,
இல்ல என்ன பண்ணி கிழிச்சிடுவ? உடனே அங்க போய் சொல்லிடுவியா?
சச்ச சச்ச, அப்படி ஒரு முட்டாள்தனத்தை நான் பண்ணவே மாட்டேன். உன்ன மாதிரி முதுகு பின்னாடி வேலை பார்த்து எனக்கு பழக்கமே இல்லை. மூஞ்சிக்கு நேராக வேலை பார்த்து தான் பழக்கப்பட்டிருக்கேன், புரியுதா? ஏன்னா அந்த சண்டை கோழி வேற உன்னை நேர்மையான போலீஸ்காரன்னு நினச்சிட்டு இருக்கா. நீ என்னடான்னா இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கேன்னு மனசு வருத்தமாக இருக்கு. அந்த வருத்தத்தை வெளிப்படுத்தினேன், அவ்வளோதான். சரி சரி, பாயிண்ட்டுக்கு வருவோம். எதுக்காக நீ இப்படிலாம் பண்ணுற அதை முதல்ல சொல்லு.
டேய், அதெல்லாம் உன்கிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்ல. உன் வேலை என்னவோ அதை பார்த்துட்டு கிளம்புடா.
ஆ, என் வேலையை தான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அங்கே தங்கி அவங்களுக்கு உதவி செய்கிறேன்னு சொன்னேன், அதைத்தான் செஞ்சிட்ருக்கேன்.
என்ன, ஒரு நாள் தங்கியிருந்த அவங்கள காப்பாத்திட்டா பெரிய இவன் நினைப்பா உனக்கு? டேய், எல்லா நாளும் அது நடந்துருமா?
நடக்கணும்னா அது நடந்து தானே தீரும். எனக்கு இந்த பொம்பளைங்க முன்னாடி சீன் போடுற வேலையெல்லாம் தெரியாது. அப்புறம் ஒரு நாள் இல்லை, அவங்களுக்கு பிரச்சனைனா எத்தனை நாள் ஆனாலும் அங்கே தங்குவேன்.
தங்கிட்டா என்ன கிழிச்சிடுவ? ஒன்னும் பண்ண முடியாது. உன்னை அங்கிருந்து துரத்தி காட்டுறேன்டா. என்ன உன் பக்கம் அந்த வீடே நிக்குதுன்ற திமிர்ல பேசுறியா? அது நடக்கவே நடக்காது. அந்த இளமதி வாயாலேயே உன்னாலதான் எல்லா பிரச்சனையும் நடக்குதுன்னு சொல்லி அவளே உன் கழுத்தை புடிச்சு வெளியே தள்ளுற அளவுக்கு நான் நிலைமையை மாத்தி காட்டுறேன்டா.
அப்படி பண்ணிடுவ? ஐயோ போலீஸு, ரொம்ப பயமா இருக்கு போலீஸு. ஏய் சண்முகம், உன் ஃப்ரெண்டு போலீஸ்காரரு வாயிலேயே சூப்பரா வடை சுடுறாரு.
ஆ?
நான் யாரு என்னன்னு தெரியாம பேசிட்டு இருக்காரு. அவரு தான் புதுசா வந்தவர். நீ நம்ம ஏரியாக்காரன் தானே சண்முகம்? நம்ம அருமை பெருமைலாம் சொல்லியிருக்கணுமா இல்லையா?
ம் ம்.
டேய், என்ன விட்டா பேசிட்டே போற? உன்னை அந்த வீட்டுல மட்டும் இல்லடா, இந்த ஊரை விட்ட விரட்டி அடிக்கிறேன். அப்ப தெரியும் இந்த ரிஷி யாருன்னு.
போலீஸு, நான் அன்னைக்கே சொன்னேன்ல, நீ ரொம்ப படம் பார்த்து கெட்டு போயிட்ட, அதான் பிரச்சனையே. சரி விடு, இந்த பரமங்கிட்டே சவால் விடுற.
இந்த பரமனுக்கு சவால்லாம் சப்ப மேட்ரு, சால்ட் வாட்ரு. உன்னால முடிஞ்சா நீ சொன்னதை செய். ஓ போலீஸு, நீ வேற. என் மேல இருக்கிற கோவத்தை வண்டி மேலே காட்டாத. அப்புறம் இந்த சண்டை கோழிக்கிட்டெல்லாம் என்னால் திட்டு வாங்க முடியாது. போலீஸு, உனக்கும் அந்த சண்டை கோழினா பயம் போல இருக்கே. பேரை சொன்னதும் அமைதியாயிட்ட. பரவாயில்ல பரவாயில்ல, இருக்கட்டும். இதெல்லாம் சண்டை கோழிக்கிட்ட நானும் சொல்ல மாட்டேன். எல்லாம் ஒரு நாள் தானா வெளியே வரும். நான் போலீஸு வரட்டா? வரண்டி மாப்ள. ஆ, அப்புறம் உன்னோட ஆளுங்களை மறுபடியும் அங்கே அனுப்புன பஞ்சர் போட்டு அனுப்பிடுவேன். அவங்கள அனுப்பணும்னு நினச்சா ஏதாவது ஆஸ்பத்திரியை மொத்தமாக குத்தகைக்கு எடுத்துக்க, தேவைப்படும். ஏன்னா அடுத்த தடவை எல்லாமே ஸ்ட்ராங்காக இருக்கும்.
இந்த பரம ஒரே அடியா கிளம்பிடுவான்னு நினைச்சேன். ஆனா நேத்து இருபத்தி நாலு மணி நேரமும் நான் இங்கேதான் இருக்க போறேன்னு சொல்லிட்டான். எனக்கு அதான் பயமா இருக்கே. இது வரைக்கும் இளமதி கடையில இருந்த துணியை திருடினது நான் தான்னு அக்காக்கும் அம்மாக்கும் தெரியாது. அது மட்டும் தெரிஞ்சதுன்னா இளமதிக்கு இருக்கிற கோவத்துக்கு அவ என் கூட வாழ்நாள் பூரா பேச மாட்டான். ஒருவேளை அவன் இவகிட்ட நல்ல பேர் எடுக்கணும்னு நம்மள மாட்டி விட்டுருவானோன்னு பயமா இருக்கு. பரமன் கண்ணில் பட்டாதான் பிரச்சனை. பேசாம எஸ்கேப் ஆகி போயிட வேண்டியதான்.
என்னமோ பிரச்சனை ஒளிஞ்சா போதுன்னு வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்து உட்கார வச்சிருவீங்க போல இருக்கு.
சரி, நான் கிளம்புறேன்.
ஹே
அக்கா, நான் சொல்றேன்னு எதுவும் தப்பா நினைச்சுக்காத. அந்த பரம அவ்வளவு நல்லவ இல்லைன்னு உனக்கே நல்லா தெரியும். ஏற்கனவே நீதான் அந்த துணியெல்லாம் திருடுன்னு ஒத்துக்கோன்னு என்ன மிரட்டினா, இப்ப மறுபடியும் அந்த பரம அந்த மாதிரி பண்ண மாட்டான்னு எனக்கா நிச்சயம்? எனக்கு பயமா இருக்குக்கா.
டேய் சரவணா, என்னடா பேசிக்கிட்டு இருக்க? என்னடா அன்னைக்கு பரமங்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு இப்போ என்னடா மாத்தி பேசுற?
அம்மா கிட்டையும் அக்கா கிட்டையும் நான் தான் துணியை திருடுனேன்னு சொன்னா என்ன ஆகும்? யோசிச்சு பாருங்கப்பா.
நீங்க ரெண்டு பேரும் என்ன ரகசியம் பேசிட்டு இருக்கீங்க?
ஆ, ஒண்ணும் இல்லம்மா, அவர் என்ன சமாதானப்படுத்தினாரு. இங்க பாருமா, அந்த பரமா இருக்க வீட்டுல என்னால இருக்க முடியாது, நான் கிளம்புறேன்.
டேய் சரவணா, ஏங்க என்னங்க நீங்க? நம்ம பையன் வீட்டை விட்டு வெளியில போறேன்னு சொல்றான், நீங்க பேசாம.
எவனோ ஒருத்தனுக்காக நீ ஏன்டா வீட்டை விட்டு வெளியே போகணும்?
வீட்டு பையன் வெளியில போறேன்னு சொல்றான், அத பத்தி கொஞ்சம் கூட கவலைப்படாம இருக்கீங்க.
நாங்க என்ன போன்னு டாட்டாவா காட்டிட்டு இருக்கோம்? போக வேண்டாம் தானே சொல்லிட்டு இருக்கோம். அவனுக்கு சப்போர்ட் பண்றேங்கிற பேர்ல எங்களை திட்டுற?
நீ ஏன்டா போற? இங்கே இரு. நான் அந்த பரமனை எப்படியாவது அனுப்பிடுறேன்.
முதல்ல அவனை வீட்ல இருந்து வெளியில அனுப்பிட்டு எனக்கு தகவல் சொல்லு. அதுக்கப்புறம் நான் வரலாமா வேணாமான்னு யோசிக்கிறேன்.
டேய் டேய் சரவணா போகாதடா.
சரவணா, டேய்.
சரவணா,
டேய் என்னங்க நீங்க? நம்ம பையன் இப்படி வீட்டை விட்டு வெளியில போறான், நீங்க என்னடான்னா குத்து கலாட்ட நின்னுட்டு இருக்கீங்க.
நீங்க என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது. முதல் வேலையா அந்த பரமனை இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்புற வழிய பாருங்க.
இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நான் லீலாவதி பக்கம்தான். வயசு பொண்ணுங்க இருக்கிற வீட்ல அவன் தங்குறது எனக்கு சுத்தமா பிடிக்கல. அவனை முதல்ல இங்க இருந்து துரத்துங்க.
அதெல்லாம் முடியாது.
ம்.
அது மட்டும் நடக்கவே நடக்காது.
ஏன் நடக்காது? இப்ப நான் சொல்றேன், நீ செஞ்ச உதவியெல்லாம் போதும். தயவு செஞ்சு இங்க இருந்து போயிடு.
இந்த பாரு, நீ என் மேல இருக்கிற கோவத்துல தான் சொல்றேன்னு எனக்கு புரியுது. நான் உன் வண்டி எடுத்துட்டு போனது தப்பு தான். ஆனா அதுக்கு ஒரு கீறல் கூட விழாம வண்டி அப்படியே பட்டு மாதிரில எடுத்துட்டு வந்து கொடுத்துருக்கேன்.
உனக்கு சொன்னா புரியுதா இல்லையா? நீ என் வண்டியை எடுத்துட்டு போனதுனாலலாம் நான் இப்ப கோவப்படல. நீ எனக்கு ஏதாவது நல்லது செய்யணும்னு நினைச்சா அது எனக்கு கெட்டதா தான் நடக்குது.
அதே தான் நானும் சொல்றேன். நான் உனக்கு செய்யணும்னு நினைக்கிற நல்லது எல்லாத்தையும் அந்த ரிஷி என் மேல இருக்கிற காண்ட்ல எல்லாத்தையும் உனக்கு கெட்டதா மாத்திக்கிட்டு இருக்கான்.